இருக்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நம்முடைய சூசையப்பர் பங்கிலிருந்து கிறிஸ்து பிறப்பு விழா நற்செய்தி அறிவிக்க வந்திருக்கிறார்கள். இயேசு பாலனை இன்னும் முத்தி செய்யாதவர்கள் முத்தி செய்து உங்களால் முடிந்த காணிக்கைகளை நற்செய்தி அறிவிப்பு விழாவுக்கு உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தோடு நாம் ஆரம்பிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான வேளையிலே அந்தோனியார் கோவில் தெருவில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாக நீர் ஆசீர்வதித்தருளும். பிறக்க இருக்கிற இயேசு பாலன் அவர்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பிறந்து பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் பல துன்பங்களிலிருந்து விடுதலையும் மகிழ்ச்சியான சமாதானத்தையும் தந்து வரு பிறக்க இருக்கிற புத்தாண்டை ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக மாற்றியருள மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தாமே, தந்தை, மகன், தூய ஆவியார் தாமே உங்கள் அனைவரையும் பிறக்க இருக்கிற இயேசு பாலன் வழியாக இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நம்ம குழந்தைங்க ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. ஆடின பிறகு ஒரு சின்ன வாழ்த்தோட நம்ம செய்வோம். வாட்ஸ்அப் சாங்ஸ் போடுங்க. டான்ஸ் டான்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஆடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ரீட்டா மாலா எங்க இருக்காங்கன்னு தெரியலையே, ஒளிஞ்சிட்டு இருக்காங்க போல. இங்க இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஆடணும், சரியா? எல்லாரும் வாங்க. அப்படியே நிக்கிறவங்க அப்படியே நின்று ஆடணும். செல்வி அக்கா எல்லாரும் சேர்ந்து.